Naam TV 365 ஆலய தரிசனத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போகும் இடம் 14 சித்தர்கள் ஒரே இடத்தில் ஜீவ சமாதியாகியுள்ளார்கள். அந்த ஆற்றல் மிக்க ஆலயத்தை உங்களுக்கு ஒலி ஒளி காட்சி மூலம் தங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் ஆத்ம ஆன்மீக மகிழ்ச்சி அடைகிறோம். நாம் பல சித்தர்களின் ஜீவ சமாதிகளை தரிசனம் செய்து அதை மக்களுக்கு தெரியப்படுத்தும் பணியை செய்து வருகிறோம். இந்த வரிசையில் நாம் கண்ட தரிசனம் செய்த ஜீவ சமாதிகளில் 16 சித்தர்களின் ஒரே இடத்தில் இருப்பதை தற்போது கண்டோம். அற்புதமான ஆற்றல் மிக்க ஜீவ சமாதி நிறைந்த இடம். யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற வேண்டும் என்ற அரிய நோக்கத்தோடு இந்த பதிவினை sidhargal ஆசியோடு வெளியிடுகிறோம். இன்று நாம் காணப்போனும் அற்புதமான ஆச்சரியமான ஆற்றல் மிக்க ஒரு இடம்தான் நீலமங்கலம் ஸ்ரீ சித்தர் பீடம். 14 சித்தர்களின் ஜீவசமாதிகளை தரிசனம் செய்து நம் வாழ்வின் கர்ம வினையை வீரியத்தை குறைத்து கொள்ளும் sitharjeevasamathi பீடம். ஒரு ஜீவ சித்தர் சமாதியை தரிசனம் செய்தாலே பூர்வ புண்ணியம். இங்கு 14 சித்தர்களின் ஜீவசமாதிகள் உள்ளன. வழிபட்டால் நம் தலைமுறை சிறக்கும். வாழ்க்கையில் நாம் இறைவனையும் சித்தர்களையும் வழிபட்டால் சிறப்பு. அதுவும் ஜீவசமாதிகளை வழிபட்டால் மிகவும் சிறப்பு. இங்கு ஜீவசமாதி அடைந்திருக்கும் sidhargal tamilnadu, andhra, karnataka சேர்ந்தவர்கள் என உள்ளூர் மக்கள் கூறுகின்றார்கள். இவர்களின் வரலாறு 150 முதல் 200 ஆண்டுகளுக்கு முன்பு கவனிக்க வேண்டியதாகும். காலங்கள் சென்றாலும் அவர்களின் ஆற்றலை நாம் இந்த இடத்தில் உணரலாம். எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அவர்களின் உயிர் ஜீவசமாதியை சுற்றி தான் இருக்கும். எனவே சித்தர்களின் ஜீவசமாதி வழிபாடு என்பது உயிரோட்டம் உள்ள வழிபாடாகும். இவர்களின் வரலாற்று குறிப்புகளை தேடிக்கொண்டிருக்கிறோம். கிடைத்தவுடன் அடுத்த பதிவில் உங்களுக்கு அனுப்புகிறோம். வாய்ப்பு உள்ளவர்கள் ஒருமுறை சென்று 14 சித்தர்களின் ஜீவசமாதி ஆலயத்தை தரிசனம் செய்யுங்கள். ஜீவசமாதி முகவரி: srimanswamimadam, ஸ்ரீமன் கங்காதர சுவாமிகள் பீடம், ஸ்ரீமன் ஆனந்த சுவாமிகள் jeevapeedam மற்றும் 11 சித்தர்களின் jeevapeedam. neelamangalam, mathranthagam தாலுகா, chengalpet மாவட்டம். chennai யிலிருந்து வருபவர்கள் chengalpet mathranthagam வழியாக siruthamur கடந்து வந்தால் இடதுபுறமாக சேவா பால் பண்ணையை காணலாம். அதை ஒட்டிய சாலையில் சென்றால் நீர்ப்பெயர் கிராமத்தை காணலாம். இதை கடந்தவுடன் neelamangalam ஊரை காணலாம். அங்கு ஊராட்சி தண்ணீர் டேங்க் பக்கத்தில் அம்மன் ஆலயம் இருக்கும். அதன் எதிரே ஒத்தையடி பாதையில் பயணித்தால் நாம் 14 சித்தர்களின் ஜீவசமாதியை காணலாம். நாம் ஜீவசமாதிகளுக்கு செல்லும் பொழுது வெறும் கையோடு செல்லக்கூடாது. நம்மால் முடிந்த எண்ணெய், ஊதுபத்தி, கற்பூரம், புஷ்பம் முதலியவற்றை எடுத்துச் சென்று அவர்களுக்கு படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். வசதி உள்ள நல்மனம் படைத்த அன்பர்கள் அவ்வாலயத்தின் வளர்ச்சிக்கும் உதவலாம். வாருங்கள், தரிசனம் செய்வோம். அற்புதமான ஆச்சரியமான ஆற்றல் மிக்க ஒரு இடம்தான் ஸ்ரீ நீலமங்கலம் ஸ்ரீ சித்தர் பீடம். வணக்கம். மற்றும் வேறு ஒரு பதிவுடன் நாம் டிவி 365 உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.